அனுர ஒரு புதுமையான மனிதன். அமைச்சரவையை நியமித்த பின்னர் ஜனாதிபதி அனுர ஆற்றிய உரை கூட்டத்தினரை சிலிர்த்து போகச் செய்தது. அவர் தனது உரையில் வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். அது மட்டுமின்றி கட்சியை விட்டு வெளியேறியவர்களும் அன்று செய்த தியாகங்களையும் நினைவு கூர்ந்தானர். இந்த நன்றி விமல், புபுது ஜாகுட, குமார் குணரத்னம், நந்தன குணதிலக்க, சோமவன்ச ஆகியோருக்கு உரித்தானது. அனுர ஒரு அற்புதமான மனிதர். கட்சியை விட்டு வெளியேறியவர்களுக்கு நன்றி சொல்ல மறக்கவில்லை. அவர்களும் சில வேலைகளை செய்தார்கள் என்றார். இந்த நாட்டு மக்களுக்கு சுதந்திரமான சூழலை உருவாக்க வேண்டும். இந்த வெற்றியை அடைவதில் பொது மக்களின் பெரும் ஈடுபாடு இருந்ததை நாம் அறிவோம். எங்களுடைய அரசியல் எந்திரத்துடன் தொடர்பில்லாத, எங்களை சந்திக்காத, எங்களுடன் பேசாத, ஊர் இடம் தெரியாத ஏராளமான மக்கள் எங்களுக்காக உழைத்தனர். பஸ்ஸில், ரயிலில், பணியிடத்தில், நிகழ்வில் எங்கள் வெற்றிக்காக ஏராளமானோர் உழைத்தனர். இந்த வெற்றிக்காக நாங்கள் நீண்ட காலமாக போராடினோம் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். பல தசாப்த கால போராட்டம் இது. இங்கு பலர் தங்கள் இளமை காலத்திலிருந்தே இந்த கனவுக்காக போராடியிருக்கிறார்கள் என்பது எனக்கு தெரியும். இந்த வெற்றிக்காக அவர்களின் நேரத்தையும் உழைப்பையும் மட்டுமல்ல, அவர்களின் உயிரையும் கூட தியாகம் செய்தனர். அது மட்டுமின்றி ஆரம்பத்தில் மிகவும் கடினமான காலங்களில் இந்த இயக்கத்தை பாதுகாக்க தலையிட்டோம். சிலர் நடுவழியில் சென்றுவிட்டனர். இருப்பினும் இந்த வெற்றியை அடைய அவர்கள் ஆரம்பத்தில், இடையில், எந்த நேரத்திலும் எங்களுக்கு ஆதரவளித்தனர். அதுவும் இந்த வெற்றிக்கு பெரிய உறுதுணையாக இருந்தது என்றார். தற்போது அனுரவின் அமைச்சரவை சத்திய பிரமாணம் செய்த பின்னர் பலரும் பல கதைகளைச் சொல்ல ஆரம்பித்துள்ளனர். சுதந்திரத்திற்கு பின் மிக விஞ்ஞானபூர்வமான அமைச்சரவை இம்முறை நியமிக்கப்பட்டுள்ளதாக சிலர் கூறுகின்றனர். சந்திரிகா காலத்தில் அனுரவுக்கு கிடைத்த அமைச்சு லால்காந்தவுக்கு கிடைத்துள்ளது. அது விவசாயம், கால்நடைகள், நிலங்கள் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சு ஆகும். பிமல் ரத்நாயக்கவுக்கு போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சு கிடைத்துள்ளது. இவை மிகப்பெரிய அமைச்சகங்கள். இதற்கிடையில் முஸ்லிம் பிரதிநிதித்துவம் இல்லை என்பது ஒரு சிறு பேச்சாக காணப்படுகிறது. இருபத்தைந்துக்கும் குறைவான அமைச்சகங்களே உருவாக்கப்படும் என்று கூறப்பட்டது. எனவே இன்னும் இரண்டு எஞ்சியுள்ளன. முஸ்லிம் ஒருவருக்கு கேபினட் அமைச்சு பதவி கொடுப்பது முக்கியமல்லவா என்று புவிந்த குருகுலசூரிய முகநூல் பதிவொன்றை இட்டுள்ளார். இதற்குள் இன்னொரு உரையாடல் நடக்கிறது. நிஹால் கல்பத்திக்கு என்ன நடந்தது, அமைச்சு எங்கே என்று சிலர் கேட்கிறார்கள். ஏனென்றால் அவர் கட்சியின் முதல் உறுப்பினர். தடைக்கு பின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கும் நிஹால்தான் வந்தார். நிஹால் வெட்டப்பட்டாரா என்றும் சிலர் அனுரவிடம் கேட்கின்றனர். ஆனால் அது உண்மையல்ல. நிஹால் கலப்பத்தி சபாநாயகராக நியமிக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கிடையில் இன்னொரு உரையாடல் நடக்கிறது.
நளின் ஹெவகே, நாமல் கருணாரத்ன, சுனில் வடகல எப்படி தவறவிட்டார்கள் என்றும் கேட்கப்படுகிறது. இந்த மூவரும் ஜேவிபியின் முக்கிய பிரமுகர்கள். இது பலருக்கு பெரும் புதிராக இருந்து வருகிறது. ஆனால் நளின் ஹேவகே, நாமல் கருணாரத்ன மற்றும் சுனில் வட்டகல ஆகியோர் வேறு ஒரு பெரிய வேலைக்கு அமர்த்தப்படவிருப்பதால் அவர்களுக்கு பதவி கிடைக்கவில்லையாம். அதாவது அடுத்த மாகாண சபை தேர்தலில் மேல், வடமேல் மற்றும் தென் மாகாணங்களின் முதலமைச்சர் கதிரையில் அமருமாறு அந்த மூவருக்கும் கட்சி அறிவித்துள்ளது. குறுகிய காலத்துக்கு அமைச்சு பொறுப்பை ஏற்று பின்னர் பெரிய பொறுப்பை ஏற்பது பிரச்சனையாவதால் எதிர்கால வேலைகளுக்காக பிரிந்துள்ளனர். அதாவது முழு நாட்டையும் முற்றுமுழுதாக பிடிப்பதுதான் திசைகாட்டியின் திட்டம் என்று சிலர் கூறுகிறார்கள். அப்படி நடந்தால் கொழும்பில் இருந்து கெட்டபே பாராளுமன்றம் வருவார். இதேவேளை தேசிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் கலாநிதி நிஹால் அபேசிங்க இம்முறை அமைச்சரவையில் இல்லை. அதை பற்றி ஒரு சிறிய விவாதம் நடந்துள்ளது. என்ன நடந்தது என்று உவிந்து இப்படி கூறுகிறார். நிஹால் அபேசிங்கதான் திசைகாட்டி கட்சியின் செயலாளர். செய்தியின்படி தந்தை தனது மகனுக்காக தியாகம் செய்துள்ளார். அதாவது தனக்கு அமைச்சு பதவியை பெற்றுக் கொள்வதற்கு பதிலாக தனது மகனுக்கு பிரதியமைச்சர் பதவியை வழங்க தந்தை இணக்கம் தெரிவித்துள்ளார். அதன்படி மகனுக்கு டிஜிட்டல் பிரதியமைச்சர் பதவி கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. அதாவது இளைஞர் ஒருவருக்கு வாய்ப்பளிப்பதுதான் இங்கு முக்கியமாகியிருக்கிறது. இந்த வருடம் தேசிய மக்கள் சக்தியிலிருந்து இருபத்தொன்று ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். அதாவது பாராளுமன்றமே கற்பிக்க முடியும். அத்துடன் பதினெட்டு மருத்துவர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். அதாவது பாராளுமன்றமே மருந்து கொடுக்க முடியும். ரணிலை ஆட்டம் காண வைத்த ரவி. தேர்தலில் பலத்த தோல்வியை சந்தித்த போதிலும் புதிய ஜனநாயக முன்னணி தேசிய பட்டியல் உறுப்பினர்களாக இரண்டு பதவிகளை பெற்றுள்ளது. அந்த இருவருக்கு யாரை நியமிப்பதென்று ரணில் உள்ளிட்ட அணியினர் காலதாமதம் செய்து இழுத்தடித்து வந்தனர். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தேசிய பட்டியல் உறுப்பினர் பதவியை ஜனாதிபதி சட்டத்தரணி ஃபைசர் முஸ்தபாவுக்கு வழங்குமாறு கட்சியின் பொதுச் செயலாளர் துமிந்த திசாநாயக்க முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் எழுத்துமூல கோரிக்கையை முன்வைத்திருந்தார். காஞ்சன விஜயசேகரவுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை வழங்குமாறு கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் கலாநிதி ரமேஷ் பத்திரன கோரிக்கை விடுத்திருந்தார். இது தொடர்பில் ரணில் விக்ரமசிங்க தலைமையில் கட்சிகளாக இணைந்து தீர்மானிப்போம் என வஜிர தெரிவித்தார். ஆனால் அந்த இருவரில் ஒருவருக்கு ரவி கருணாநாயக்க நியமிக்கப்பட்டு தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அனுப்பப்பட்டுள்ளார். இதையறிந்த ரணில் மற்றும் குழுவினர் கவலையடைந்தனர். மற்ற தரப்பினரும் கவலையடைந்துள்ளனர். தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி வரும் வேளையில் சிலிண்டர் கட்சி ரவி கருணாநாயக்கவின் பெயரை முன்மொழிந்துள்ளது. ஐக்கிய தேசிய கட்சிக்கு அது தெரியாது. இது தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சியின் ஏனைய கட்சிகளுடன் கலந்துரையாடி தீர்மானம் எடுக்க வேண்டும். இதுவரையில் நாம் மேற்கொண்ட கலந்துரையாடல்களின் பிரகாரம் தலத்தா அத்துக்கோரள அல்லது ஜனாதிபதியின் சட்டத்தரணி ரொனால்ட் பெரேரா ஆகிய இருவரின் பெயர்களையும் அனுப்ப தீர்மானித்துள்ளோம். ஐக்கிய தேசிய கட்சியின் அரசியலமைப்பை மீறி இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது.
எனவே சகல கட்சி கலந்துரையாடல்களின் பின்னர் ஐக்கிய தேசிய கட்சி என்ற வகையில் இதற்கு யாரை நியமிக்க வேண்டும் என தீர்மானம் எடுப்போம். ரவிக்கு கடந்த முறை தேசிய பட்டியல் எம்பி பதவி வழங்க திட்டமிடப்பட்டது. ஆனால் அது நடக்கவில்லை. இதெல்லாம் அறிந்திருந்த ரவி இந்த நேரத்தில் ஒரு ஆட்டம் போட வேண்டுமென்று நினைத்திருக்கிறார் என்று சிலர் சொல்கிறார்கள். இதேவேளை தேசிய பட்டியலில் இருந்து பாராளுமன்றத்திற்கு அனுப்பப்பட வேண்டிய இருவர் யார் என ஏனையோர் கருத்து தெரிவிக்கின்றனர். அரசியல் எதிர்காலம் பற்றி சிந்திக்காமல் நாட்டுக்கு உதவ வந்து கடைசியில் பாராளுமன்ற உறுப்பினர் கனவையும் இழந்தவர் ஹரின். நாட்டிலிருந்து கடைசி வெளிநாட்டவரும் நாட்டை விட்டு வெளியேறிய போது நாட்டின் பொறுப்பை ஏற்று ஒரு வருடத்தில் இரண்டு மில்லியன் சுற்றுலா பயணிகளை இலங்கைக்கு வரவழைக்க தனிப்பட்ட செலவில் உலகம் முழுவதும் சென்று பணியாற்றிய தலைவர் காஞ்சன விஜேசேகர. ரணில் அரசாங்கத்தின் வேலையை எவ்வித அச்சமுமின்றி வெளிப்படுத்திய தலைவர். பெட்ரோலிய நிறுவனத்தையும் மின்சார சபையையும் பொறுப்பேற்று மக்களிடையே மாற்றத்தை ஏற்படுத்திய தலைவர். இவர்கள் இருவரை தவிர வேறு எவரும் சென்றால் எதிர்க்கட்சிகளுக்கு வேலையில்லை. எதிர்கால ஐக்கிய தேசிய கட்சிக்கும் வியாபாரம் இல்லை. ஒவ்வொருவரும் தமது சொந்த நலன்களுக்காக செயற்படுவதை விடுத்து எதிர்க்கட்சி மற்றும் ஐதேக பற்றி சிந்தித்து முடிவெடுப்பார்கள் என நம்பப்படுகிறது என்று ருவின் பெர்னாண்டோ கூறுகிறார். இதற்கிடையில் களுத்துறையில் சிலிண்டர் வெடித்துள்ளது. அதாவது தேர்தல் பூகம்பத்துக்கு பிறகு அதிர்வுகள் வரத் தொடங்கியுள்ளன. ராஜித்த ரோஹித்தவிடம் கேம் கேட்கிறார். அவரை விட ரோஹித்த முன்னுரிமை பெற வழியில்லை என்று அவர் கூறுகிறார். ஆனால் ராஜித்த அமைச்சராக இருந்தபோது அவருக்கு உதவி செய்தவர்கள் கூட இம்முறை அவருக்கு உதவவில்லை என சிலர் கூறுகின்றனர். தேர்தல் தினத்திற்கு இரண்டு நாட்களுக்கு முன்னர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் இருந்து குழுவை கூட்டத்திற்கு அழைத்து வர பஸ் ஒன்று அனுப்பப்பட்டுள்ள போதிலும் ஐவர் மாத்திரமே சென்றுள்ளனராம். தமிழ், முஸ்லிம், மலையக மக்களின் உரிமைகளை நிலைநாட்டுவதில் அரசாங்கத்துக்கு உள்ள சவால். அனைத்து பாரம்பரிய கட்சிகளும் அமீபாக்களாக மாறி தேர்தல் முடிகிறது. ஐதேகவும் ஐமுசவும் அரசியல் டைனோசர்களாக மாறுவதையே தேசிய பட்டியல் சண்டைகள் காட்டுகின்றன. மக்களின் எண்ணங்களையும் விருப்பங்களையும் புரிந்து கொள்ளாத ஈகோவுக்கு எதிர்காலம் இல்லை என்று ஷிரால் கூறுகிறார். வரலாற்றை மாற்றுவதற்கு அரசாங்கம் கூட கேட்காத மூன்றில் இரண்டு பங்கை மக்கள் கொடுத்ததாக முன்னணியினர் கூறுகின்றனர். கடந்த ஜனாதிபதி தேர்தலைக் காட்டிலும் மக்களிடம் சில தரமான வளர்ச்சி ஏற்பட்டுள்ளது. அந்தச் சூழல் பொது தேர்தல் முடிவு மாற்றத்தை பாதித்தது. நாட்டு மக்களிடையே போராட்டம் ஏற்படுத்திய அரசியல் மாற்றத்தின் நீட்சியாகவே இது எழுதப்படுகிறது. குறிப்பாக அரசாங்கம் முன்வைத்த தியவண்ணாவை சுத்தம் செய்வோம் என்ற கருப்பொருள் பெரும் வரவேற்பை பெற்றதற்கு காரணம் போராட்டத்தில் இருந்து கொண்டு வரப்பட்ட இருநூற்று இருபத்தைந்தாம் வேண்டாம் என்ற முழக்கமாகும். அரசாங்கம் ஏதாவது ஒரு வகையில் அரசியல் மற்றும் பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கையுடன் மக்கள் தமது வாக்குகளை பயன்படுத்தினர். அந்த சூழ்நிலையில் வடக்கு கிழக்கில் உள்ள வாக்கு எண்ணிக்கையில் கூட ஓரளவு தரமான வளர்ச்சியை காணலாம். ஆனால் வடக்கு பிரச்சினை அல்லது இலங்கையின் தேசிய பிரச்சினை தொடர்பில் அரசாங்கம் தெளிவான கொள்கை நிலைப்பாட்டை முன்வைக்காததுதான் பிரச்சினை.
அதன் காரணமாக தமிழ் முஸ்லிம்கள் மற்றும் மலையகத் தமிழர்களின் உரிமைகளை நிலைநாட்டுவதில் அரசாங்கத்திற்கு சவாலாக உள்ளதாக நாம் கருதுகின்றோம். தேர்தல் முடிந்து கையோடு சுற்றி விடப்பட்ட நிலையில் காணப்படுபவர்கள் என்ன செய்வதென்று நினைத்து பார்க்க முடியாத நிலையில் உள்ளனர். குறிப்பாக ஐமச கடும் நெருக்கடியில் சிக்கியுள்ளது. இப்போது கட்சிக்குள் சலசலப்புகளும் குழப்பங்களும் ஏற்பட்டுள்ளன. கட்சியின் தலைமையில் மாற்றம் வேண்டும் என்று சிலர் கூறுகின்றனர். இன்னும் சிலர் எதிர்க்கட்சி தலைமையை மாற்ற வேண்டும் என்று கூறுகிறார்கள். வேறு சிலர் தோற்றவர் இன்னொரு முறை வரலாம் என்கிறார்கள். வேறு சிலர் ரணிலுக்கும் சஜித்துக்கும் வித்தியாசம் இல்லை, இருவரும் தோற்கடிக்கப்பட்ட இரட்டையர்கள் என்கிறார்கள். இதேவேளை கட்சியை உடனடியாக மாற்றியமைக்க வேண்டும் என திஸ்ஸ அத்தநாயக்க தெரிவித்துள்ளார். தலைமைத்துவத்தில் இருந்து பெரிய மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று திஸ்ஸ கூறுகிறார். இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் ஐமச இருபத்தேழு லட்சத்து எழுபத்தொன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கு வாக்குகளை பெற்று ஐம்பத்தி நான்கு பாராளுமன்ற ஆசனங்களை வென்ற போதிலும் இந்த ஆண்டு பொதுத் தேர்தலில் பத்தொன்பது லட்சத்து அறுபத்தெட்டு ஆயிரத்து எழுநூற்று பதினாறு வாக்குகளையே பெற முடிந்தது. நாற்பது ஆசனங்கள் மட்டுமே கிடைத்தன. மத்திய கொழும்பு கூட தோற்கடிக்கப்பட்டது. இது வெட்கக்கேடான தோல்வி. இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டு நாட்டில் ஏற்பட்டுள்ள பொருளாதார நெருக்கடியுடன் மொட்டு அரசாங்கத்திற்கும் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷவிற்கும் எதிரான மக்கள் போராட்டத்தின் முதல் கட்டமாக ஹிருணிகா பிரேமச்சந்திர மற்றும் ஐமச அமைப்பின் பெண் செயற்பாட்டாளர்கள் அன்றைய ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷவின் இல்லத்திற்கு முன்பாக ஒன்று கூடினர். மிரிஹானவில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதே ஆட்டத்தை கோரிய ஐமச தேர்தலில் தோற்றது மட்டுமின்றி ஆட்சிக்கு எதிரான அலையை திசைக்காட்டியிடம் ஒப்படைத்தது. ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமைத்துவம் தொடர்பில் கட்சிக்குள் சில பிரச்சினைகள் காணப்படுவதாக எமக்கு தெரிய வருகின்றது. குறிப்பாக சஜித் பிரேமதாசவின் தலைமைத்துவம் விமர்சிக்கப்படுகிறது. இதில் அவரது மனைவியும் சகோதரியும் ஈடுபட்டுள்ளனர். ஐக்கிய தேசிய கட்சியின் அடிச்சுவடுகளையே ஐமசவும் பின்பற்றுவதாக பலரும் கூறுகின்றனர். இந்த உள்கட்சி பிரச்சினைகளால் இந்த ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலில் பெரியளவில் ஒருங்கிணைப்பை பார்க்க முடியாதுள்ளது. அதற்கு காரணம் அவர்களின் உள் முரண்பாடுகள்தான் என்று மாற்றுக் கொள்கை மையத்தின் நிர்வாக இயக்குநர் டாக்டர் பாக்கியசோதி சரவணமுத்து ஒருமுறை பிபிசியிடம் கூறினார். தற்போது குடும்ப உறுப்பினர்களும் குரங்கு நண்பர்களும் அமைதியாக இருப்பதாகவும் மீண்டும் எதிர்க்கட்சி தலைமை அமைந்தவுடன் பழைய நாடகம் தொடங்கும் என்றும் அக்கட்சியின் எம்பிக்கள் கூறுகின்றனர். சஜித்தின் மனைவி கடந்த காலங்களில் பொதுச் செயலாளர் அறையை பயன்படுத்தியதாக கட்சியினர் கூறுகின்றனர். அவர் அந்த நாற்காலியில் அமர்ந்திருப்பதைக் கண்டு பொதுச் செயலாளர் சிரித்துக் கொண்டே காத்திருப்பது சரி என்று சொல்லிவிட்டு வெளியே சென்றார். ஐக்கிய மக்கள் சக்தி அவர்களின் அரசியல் கற்பனையில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். அரசியல் களத்தில் பழைய பாணி கட்சிகளுக்கு இனி எந்த நன்மையும் இல்லை என்பது இப்போது தெளிவாகிறது. புதிய அரசியல் போக்கை எவ்வாறு ஆரம்பிப்பதென்பது தேசிய மக்கள் சக்திக்கு உதாரணமாக காட்டப்பட்டுள்ளது என சஜித்துடன் நெருக்கமாக இருந்த சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி அதுலசிறி சமரக்கோன் கூறுகிறார்.
குப்பை கூடைக்கு சென்ற மொட்டு. இரண்டாயிரத்தி இருபது பொதுத் தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நூற்று நாற்பத்தைந்து ஆசனங்களை வென்றதுடன் முதல் தடவையாக திசைகாட்டி சின்னத்தில் போட்டியிட்ட தேசிய மக்கள் சக்தி மூன்று பாராளுமன்ற ஆசனங்களை மாத்திரமே கைப்பற்ற முடிந்தது. எவ்வாறாயினும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதம் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் இடதுசாரி சார்பான தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றி இரண்டு வருடங்களுக்கு முன்னர் போராட்டத்தில் மக்கள் எழுப்பிய ஆணையின் செல்லுபடியாகும் கேள்வியை வெளிப்படுத்தியிருந்தது. பாரம்பரியமிக்க பிரதான கட்சியின் வேட்பாளர் மாறி மாறி வெற்றி பெற்ற கலாச்சாரத்திற்கு பதிலாக புதிய அரசியல் கட்சியின் தலைவருக்கு அதிகாரம் வழங்க மக்கள் தீர்மானித்திருந்தனர். கடந்த பொதுத் தேர்தலிலும் மக்கள் போராட்டத்தின் மூலம் எதிர்பார்த்த இலக்குகளை ஜனநாயக முகமாக தேர்தலில் குறித்துள்ளனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மூன்றில் இரண்டு பங்கு தெளிவான பலத்திற்கு பதிலாக அவர்களுக்கு இரண்டு ஆசனங்களே உள்ளன. ராஜபக்ச குடும்பத்தின் பலம் வாய்ந்த உறுப்பினர்கள் யாரும் தேர்தலில் போட்டியிடவில்லை. மேலும் நாமல் ராஜபக்ச ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய பட்டியல் வேட்பாளரானார். தேர்தல் முடிவுகளின்படி ராஜபக்ச குடும்பத்தைச் சேர்ந்த சசேந்திர ராஜபக்ச மற்றும் நிபுண ரணவக்க ஆகியோரும் தேர்தலில் தோல்வியடைந்துள்ளனர். இது மக்களே அவர்களுக்கு வழங்கிய ஆணையை தலைகீழாக மாற்றுவதாகும். இப்படி தோல்வியடைந்தாலும் தேசிய பட்டியல் என்ற போர்வையில் நாமல் தியவன்னாவுக்கு வரப்போகிறார். மக்கள் கருத்தை இவர்கள் குப்பை கூட்டமாக மட்டுப்படுத்துவதில்லை என்பதே இதன் பொருள் என்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள். அதனால் இன்றைக்கு அவ்வளவுதான்.